இப்போ நம்ம வந்து சொற்களஞ்சியம் முதல்ல பார்க்குறோம். நம்ம மற்ற சென்டென்ஸ் வாக்கியத்துக்கெலாம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சில சில சொற்களஞ்சியங்கள் Vocabulary, அதுக்கு பேர் Wortschatz, Wortschatz அப்படின்னு சொல்கிறாங்க சொற்களஞ்சியம். அதை வந்து கற்றுக்குவோம். கொஞ்சம் நவுன்ஸ்லாம் கற்றுக்கிட்டா உங்களுக்கு கொஞ்சம் பாடம் எடுக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பகுதி பகுதியாக கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அதை அறிமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாடத்துக்கு போவோம், இலக்கணத்துக்கு போவோம். இப்போது நாள் பார்த்துங்க, நாள் அது பேர் டாக், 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 நாள், டேர் மோன்டாக். இப்போ வந்து டெர் அப்படின்னு சொல்லக்கூடாது, டே ஏர் அந்த மாதிரி அந்த உச்சரிப்பு இருந்தால் கொஞ்சம் கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும். டே ஏர் டேர், டே ஏர் டேர், அது மாதிரி இருந்தால் கொஞ்சம் அந்த ஆறு வந்து கொஞ்சம் தொண்டையில் உச்சரிக்கிற மாதிரி நம்ம வந்து பழகணும். டே ஏர் டேர், டேர் மோன்டாக். எனக்கு இது வந்து ஆர்டிக்கிள். இது நான் வந்து இந்த ஆர்டிக்கிளை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இது ரொம்ப கஷ்டம். இது எனக்கு ஒன்று ஒன்றுக்கும் இப்போ டாக் அப்படிங்கிறதுக்கு இந்த ஆர்டிக்கிள் தான் வரும், டேர். இது வந்து மொத்தம் மூணு விதமான ஆர்டிக்கிள் இருக்குது. டேர், டஸ், மூணு விதமான ஆர்டிக்கிள். இது வந்து இது ஆண்பால், இது பொதுவான இது, இது வந்து பெண்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. Masculine, feminine, neuter. Masculine, neuter, feminine அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி எப்படி இந்த இதுக்கெல்லாம் அதிகமாக வரும் அப்படிங்கிறது நம்ம இது தனியாக நான் எடுப்பேன், அதை இப்போ சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம வந்து நவுன் கற்றுக்குறோம். டே மோன்டாக் எல்லாத்துக்கும் இதுக்கு வந்து என்ன, திங்கள், கிழமை, அதுமாரி Montag, der Montag, der Dienstag, Dienstag. இங்கே இ ஏ வந்துருக்கு பாருங்க, அப்படின்னால இழுத்து நெடில் மாதிரி சொல்கிறோம். அது வந்து ஒரு டிப்தாங், டபுள் வவல். டீன்ஸ்டாக். மிட்வோஹ், இங்கே ரெண்டு கான்சனன்ட் வந்திருக்கிறதுனால மீட் வோஹ் இல்லை, மிட்வோஹ், மிட்வோஹ், டேர் மிட்வோஹ்.
இந்த சேஹா வருது பாரு, இஹ் அப்படின்னு உச்சரிக்கிறோம். டேர் டொன்னஸ்டாக், ரெண்டு ட கான்சனன்ட் வந்திருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் குறில் மாதிரி டொன்னஸ்டாக், டொன்னர்ஸ்டாக் ஒன். அடுத்து டேர் ஃப்ரைடாக், இது வந்து பாருங்கள் டிப்தாங்க, இரண்டு வவல், இரண்டு உயிரெழுத்து வந்ததுனால ஃப்ரை டாக், ஃப்ரை டாக். இப்போ டேர் ஜாம்ஸ்டாக், ஜாம்ஸ்டாக், டேர் ஜாம்ஸ்டாக்னு. அதுக்கப்புறம் இங்கே டேர் ஜொன்டாக், ரெண்டு எண்ணு வந்திருக்கிறது, டேர் ஜொன்டாக். அப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், டேர் மோன்டாக்னா மண்டே, திங்கள், திங்கட்கிழமை அப்படின்னு சொல்கிறோம். டீன்ஸ்டாக் டியூஸ்டே, செவ்வாய்க்கிழமை. டேர் மிட்வோ புதன்கிழமை, வென்ஸ்டே. இப்போ இப்போ இதெல்லாம் நிறையா இது இப்போ வென் இங்கிலீஷில் வந்து நிறையா இது சைலண்ட்டு இதாக சொல்லி இருக்கும். இப்போ பாருங்களேன், இப்போ வந்து இதை எப்படி சொல்கிறோம்னா பாருங்க, வென்ஸ்டே தான் சொல்கிறோம். அதெல்லாம் சைலண்ட்டு, வெட் நெஸ் டே அப்படி சொல்கிறது இல்லை. அதான் இங்கிலீஷில் வந்து எதுவுமே ஒரு எந்த ரூலும் எப்படி இருக்குன்னே நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு வார்த்தையும் தனியாக கற்றுக்கணும் எப்படி உச்சரிப்புன்னு. அதில் பேர் வென்ஸ்டேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் மற்ற எல்லாம் சைலண்ட்டு வென்ஸ்டே. அதே மாதிரி அது புதன்கிழமை. டே டொன்னஸ்டாக் தேர்ஸ்டே அப்படின்னா வியாழன், வியாழக்கிழமை. டேர் ஃப்ரைடாக் வெள்ளி, வெள்ளிக்கிழமை, ஃப்ரைடே. டேர் ஜாம்ஸ்டாக் அது வந்து சனிக்கிழமை, சாட்டர்டே. டேர் ஜோன்டாக் சண்டே, அது வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எல்லாத்துக்குமே இந்த டேஸ், இந்த டாக், இந்த நாள், இந்த ஏழுக்குமே நம்ம வந்து ஆர்டிக்கிள் டேர், டேர் இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த நாளுக்கு ஆர்டிக்கிள் வந்து டேர் தான். அதனால் அது வச்சுக்கிட்டால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ சொற்களஞ்சியம். இப்போ அடுத்தது மாதங்களை வந்து நம்ம பார்க்குறோம். நம்ம நம்ம தமிழில் ஜனவரி, பிப்ரவரி தமிழ் மாதங்கள் வேறு, அது வேறு. நம்ம வந்து ஆங்கில மாதங்கள் அது மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். அதுதான் இங்கேயும் அதே மாதிரி தான். டேர் யானுவார், யானுவார் அது பேர் ஜனவரி. டேர் ஃபெப்ருவார், ஃபெப் ருவார், ஃபெப்ருவார், ஃபெப்ருவார் அது பிப்ரவரி. டேர் மேட்ஸ், டேர் மே März. Der April, der Mai, der Juni, der Juli, der August, August, Der September, der Oktober, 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 der November, der Dezember, Dezember. இப்போ இட்செட் இட்செட் வந்துருக்கிறதுனால டெட்சம்பர், டெட்சம்பர் அப்படின்னு சொல்லணும். இதுதான் மாதங்கள். இதுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி நாளுக்கு வந்து மோன்டாக், டீன்ஸ், அதுக்கெல்லாம் வந்து ஆர்டிக்கிள் வந்து டேர் தான் வருது. அதே மாதிரி மாதங்கள் எல்லாத்துக்குமே டேர் அப்படி தான் வரும். அதை வந்து நம்ம ஒரு குறிப்பு, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். டேர் எல்லாமே அதான் வரும். மாதங்களுக்கு அது மாதிரி தான் வரும். அது வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ அடுத்த ஒரு சொற்களஞ்சியம் பார்ப்போம். யாரஸ் சைட்டன், யாரஸ் சைட்டன், பருவ காலங்கள், சீசன்ஸ் எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஃப்ரீலிங், ஃப்ரீலிங், ஃப்ரீலிங் வசந்த காலம், ஸ்ப்ரிங் சீசன்னு சொல்லுவோம். அது வந்து டேர். இது எல்லாத்துக்குமே ஒரு மேஸ்குலின், ஒரு ஆண்பால். Der, டே எர், der, der, der Frühling, der Sommer, Sommer கோடைக்காலம் அப்படின்னு சொல்கிறோம். டேர் ஹெர்ப்ஸ்ட் இலையுதிர்காலம், டேர் வின்டர் குளிர்காலம் அப்படி தான் சொல்கிறோம். ஹெர்ப்ஸ்ட், டேர் ஹெர்ப்ஸ்ட். அதுக்கப்புறம் நாள், ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து டாகஸ் சைட்டன், டாகஸ் சைட்டன், டாகஸ் சைட்டன், நாலு நேரங்கள் டைம்ஸ். ஓகே. டேர் மோர்கன், மோர்கன்னா காலை, மோர்கன் இவையெல்லாம் கூட்டன் மோர்கன் அப்படின்னு சொல்லுவாங்க, குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மோர்கன் காலை. மிட்டாக், மிட்டாக் டே எல்லாத்துக்கும் இதுக்கும் பாரு, எல்லாத்துக்கும் அந்த டேர் தான் வருது, எல்லாம் ஆண்பால் தான். மிட்டாக் மதியம், மிட்டே. நாக் மிட்டாக் மதியானத்துக்கு, மதியானத்துக்கு பிறகு பன்னெண்டு மணிக்கு பிறகு, ரெண்டு மணி மூணு மணி அதெல்லாம் வந்து மிட்டாக், மிட் நாக் மிட்டாக், நாக் மிட்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. நாக் மிட்டாக், மிட்டாக்னா மதியம் பன்னெண்டு மணின்னு வச்சிங்கன்னா ஏறக்குறைய. நாக் மிட்டாக்னா பிற்பகல், அது மாதிரி. டேர் ஆபெண்ட் மாலை, ஈவினிங். இந்த இரவுக்கு மட்டும் ஃபெமினின் வந்துடுது பாருங்கள், இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மற்ற எல்லாத்துக்கும் டேர் வருது, இதுக்கு மட்டும் டி, அது வந்து ஃபெமினின். அதே மாதிரி இங்கே வந்து டி வந்திருக்கிறதுனால தேர் தி அப்படின்னு இத்து வச்சு நம்ம சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கொஞ்சம் இல்லை இட்டு ட டி இப்படி தான் வரும், இட்டு அப்படி தான் வரும். அதனால் Der, die Nacht, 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 இது வந்து இரவு. அதனால் இதுக்கு மட்டும் அது ஃபெமினின், அது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.